கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆசரிப்பு கூடார முறைமையின் ஜெபத்தை குறித்து போய் கொண்டிருக்கிறோம். நல்லா கவனிக்கணும். நீங்க இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் ஏழு நின்று ஜெபிக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த செய்தி முடியும் பொழுது உங்களுக்கு தெரியும் நீங்க எதுல நின்று ஜெபிக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியுங்க. இந்த ஜெபம் ஆசரிப்பு கூடார முறைமையின் ஜெபம். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நாலாவது இடத்துக்கு வர்றோம். நாலாவது இடம் எது? குத்து விளக்கு. இந்த குத்து விளக்கு பரிசுத்த ஸ்தலத்தில் 24 மணி நேரம் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த குத்து விளக்கு வெளிச்சத்தை தவிர வேறொரு வெளிச்சம் ஆசரிப்பு கூடத்துக்குள்ள இல்லை. ஆக இந்த குத்து விளக்கு வெளிச்சத்துல ஆசாரியர்கள் ஊழியம் செய்கிறார்கள். வெளிச்சத்துல ஊழியம் செய்யறாங்க, இருட்டுல அல்ல, இருண்ட இடத்துல அல்ல, வெளிச்சத்துல ஊழியம் செய்கிறார்கள். அப்போ ஆசாரியனுக்கு வெளிச்சம் தேவை. ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள வெளிச்சம் தேவை. அந்த வெளிச்சத்திலே தான் இவர்கள் அங்கே ஊழியம் செய்கிறார். பணிவிடை ஊழியம் செய்கிறார்கள். பணிவிடை ஊழியம் செய்கிறார்கள். அப்பத்தை மாற்ற வேண்டும். நறுமண தூப விளக்கிற்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும். குத்து விளக்கில் எண்ணெய் ஊற்ற வேண்டும், திரியை ஏற்ற வேண்டும், கருந்திரிகளை வெட்ட வேண்டும். பணிவிடை ஊழியத்தை செய்கிறவர்கள். ஆனபடியாலே இந்த குத்து விளக்குக்கு முன்பாக நான் வருகிறேன். இந்த குத்து விளக்கு என்னை பிரகாசிக்க பண்ணுகிறது. உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி. இயேசு சொன்னார், நானே ஒளி, நான் தான் உலகத்துக்கு வெளிச்சம். அந்த வெளிச்சம் தான் நமக்கு தேவை. யோபு சொல்லுகிறான், உம்முடைய வெளிச்சத்திலே நான் இருளை கடந்து போகிறேன். யோபு 29ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, உம்முடைய வெளிச்சத்திலே நான் இருளை கடந்து போகிறேன். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. அந்த வெளிச்சத்திலே ஓடுகிறேன். பிரியமான தேவஜனமே, குத்து விளக்கு வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாய் மாற்றும், இருளை விலக்கும், அந்தகாரத்தை விலக்கும். ஆண்டு சொல்றாரு, நான் ஒளியில் இருக்கிறது போல என்னை பின்பற்றுகிற நீங்களும் ஒளியில் இருப்பீர்கள் அப்படின்றார். இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ண சொன்ன தேவன் அப்படின்னு சொல்லி 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை சொல்லி, இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன் தம்முடைய குமாரனுடைய முகத்தில் உள்ள அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டு எங்கள் இருதயங்களை பிரகாசித்தார். அப்ப இருதயங்களிலே வெளிச்சம் பிரகாசிக்கணும். வெளிச்சம் வெளிச்சம் நல்லது. நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளாயிருங்கள் என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்றாரு, நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள், பகலுக்குரியவர்களாய் இருக்கிறீர்கள். பகலுக்குரியவர்களாய் இருக்கிற நாம் தெளிந்த சிந்தையோடு இருப்போம் என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது அல்லவா? வேதம் நம்மை நடத்துகிறது அல்லவா? வேத வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் அல்லவா? குத்து விளக்கு வெளிச்சத்தில் தான் நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்கும்.
அருமையான தேவஜனமே, உங்க ஜெபத்துல நீங்க கல்வாரி பலிபீடத்தண்டையில் நிற்கிறீங்களா? இல்ல வெண்கல தண்ணி தொட்டிக்கு முன்னால் நிற்கிறீங்களா? இல்ல தேவ சமத்து அப்பத்துக்கு முன்னால் நிற்கிறீங்களா? இல்லைன்னா குத்து விளக்கு வெளிச்சத்துக்கு முன்னால் நிற்கிறீங்களா? எங்க நிற்கிறீங்க? உங்க ஜெபம் எங்க இருக்கு? கொஞ்சம் இன்னைக்கு அலசி பாருங்க, யோசிங்க. வெளிச்சத்துல இருந்து நீங்க ஜெபிங்க. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இருளில் இருக்கிற நம்மை கொண்டு தேவன் வெளிச்சத்தை நமக்குள்ளே கொண்டு வந்து இருளை விலக்குகிறவராக இருக்கிறார். ஆனவனாலே நாம் குத்து விளக்கு வெளிச்சம், அந்த பிரகாசத்தில் அந்த பிரசன்னத்தில் தொடர்ந்து ஓட கற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, குத்து விளக்கு வெளிச்சத்தில் ஆசாரியர்கள் ஊழியம் செய்கிறது போல உம்முடைய வெளிச்சத்தில் நாங்களும் ஊழியம் செய்வதற்கு இருளையெல்லாம் கடந்து போக பண்ணி எங்களை வெளிச்சத்தின் பிள்ளையாய் பகலுக்குள்ளே மாற்றினீர். உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த காணொலியை கேட்கிறவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை உண்டாக்குவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.